கதை சுருக்கம். புத்திசாலி குட்டி மான். குட்டிமா என்ற சுறுசுறுப்பான குட்டி மான் ஒரு அழகான காட்டில் வாழ்கிறது. அவள் புத்திசாலித்தனத்தாலும் நல்ல தீர்மானங்களாலும் அனைவரின் விருப்பமானவளாக இருக்கிறாள். ஒருநாள் ஆற்றைக் கடக்க வேண்டிய சூழ்நிலையில் முதலையும் கள்ளத்தனமான நரியையும் எப்படி ஏமாற்றி பாதுகாப்பாகச் செல்லுகிறாள் என்பதை இந்த கதை சொல்கிறது. குட்டிமா குட்டி மான் ஆர்வமுள்ள புத்திசாலியான குட்டிமான். முதலை ஆற்றில் வாழும் வஞ்சக விலங்கு குட்டிமாவை பிடிக்க முயல்கிறது. நரி காட்டின் வஞ்சகன் அரசியல் போல சிக்கலில் புடுங்கிக் கொள்ள முயல்கிறது. மரம் ஆசிரியர் புலி காட்டின் அறிவுடைய புலி கடைசியில் நீதி பாடம் சொல்கிறான். பறவை செய்தியாளர் கதையின் ஓசை வார்த்தைகளைச் சொல்லும் நடுவன் பாத்திரம். பின்னணி பசுமையான காடு, பறவைகள் கீச்சிடும் காட்சி. குட்டிமா விளையாடி கொண்டிருக்கிறாள். பறவை செய்தியாளர்: இது நமது புத்திசாலி குட்டிமா. அவள் எப்போதும் சுறுசுறுப்பாக விளையாடிக் கொண்டிருப்பாள். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. காட்சி இரண்டு. ஆற்றை அணுகும் குட்டிமா, ஓடும் ஆறு, வானவில் நிறம் பிரதிபலிக்கும் நீர. குட்டிமா: ஆற்றின் மறுபுறம் உள்ள புதுமலர்கள் எனக்கு வேண்டும். அதை எப்படி கடப்பது? முதலை புன்னகையுடன். முதலை: ஹாய் குட்டிமா. நீங்க என்ன நினைக்கறீங்க? நான் உன்னை ஆற்றை கடத்தி விடுவேன். குட்டிமா சற்று சந்தேகம். ஆனா நீ என்னை தின்ன மாட்டியாச்சே. குட்டிமாவின் புத்திசாலித்தனம். ஆற்றின் நடுவே கல்லுகள். குட்டிமா ஒரு திட்டம் யோசிக்கிறாள். குட்டிமா: முதலை, எனக்கு ஒரு போட்டி தெரியுது. நீ ஒரு கல்லிலிருந்து இன்னொரு கல்லுக்கு தாவி கடந்து பார்க்கலாமா? முதலை பெருமையாக. அது என்ன கஷ்டம்? நரி வந்து இடையூறு. நரி அரசியல் பேசும் போல். நரி: குட்டிமா, முதலையோடு சண்டை போடாதே. அப்படிச் செய்தால் யாரும் உனக்கு உதவ மாட்டார்கள். குட்டிமா: நரி அண்ணா, யோசிக்காமல் ஒத்துழைப்பு காட்ட முடியாது. நல்லது நினைத்து செயல்படணும். புத்திசாலித்தனமான கடத்தல். குட்டிமா கல்லுகளையும் முதலையையும் பயன்படுத்தி ஆற்றைக் கடக்கிறாள். பறவை செய்தியாளர் வாய்ச் சுருக்கம். புத்திசாலி யோசித்தால் எதையும் கடக்க முடியும். புலியின் அறிவுரை. பாத்திரம் மரம் ஆசிரியர் புலி. புலி: மக்களே, அரசியலிலும் வாழ்விலும் யோசித்து முடிவு எடுக்க வேண்டும். புத்திசாலித்தனம் தான் பலம். முடிப்பு மற்றும் பாடம். பறவை செய்தியாளர்: கதை சொல்லும் குட்டிமா, தீங்கு செய்யும் யாரிடமாவது எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லிவிட்டாள். இந்த கதையின் நீதி பாடம்: புத்திசாலித்தனமும் எச்சரிக்கையும் வாழ்க்கையின் முக்கிய குணங்கள். மேலும் உங்களுக்கு இந்த கதை பிடித்திருப்பின் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.
Wanderers do invest, invest. Let it go, let it be.
Like a river rolling free. In the silence you will see the harmony of you and me.